Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஹரியானாவின் சிர்சா மாவட்டத்தில் உள்ள ஹிசு என்ற கிராமத்தைச் சேர்ந்தவரான பல்மித்ரா கில் என்பவருக்கு சொந்தமான Anmol என்ற பெயரை கொண்ட எருமை மாடு ஒன்று இருக்கிறது. அது சுமார் 1500 கிலோ எடை கொண்டது. ராஜஸ்தான் மாநிலம் புஷ்கர் சர்வதேச கால்நடை கண்காட்சியில் பார்வைக்கும் விற்பனைக்கும் கொண்டு வரப்பட்ட பல்வேறு விலங்குகளில் இந்த எருமை மாடுதான் அனைவரின் கவனத்தையும் கவர்ந்து இழுத்து ஹீரோவாக வலம் வந்தது. மூரா இனத்தைச் சார்ந்த இந்த எருமை 23 கோடி ரூபாய் விலை போகும் என்று கூறப்படுகிறது. அப்படியும் அதனுடைய உரிமையாளர் அதனை 23 கோடிக்கு விற்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான் மிகப்பெரிய அதிசயமாக இருக்கிறது. இந்த எருமையை நினைத்து பார்த்தால் பேசாமல் நாம் அந்த எருமையாகவே பிறந்திருக்கலாம் என்றுதான் நம்முடைய மைண்ட் வாய்ஸ் சொல்லுகிறது. அந்த காஸ்ட்லியான எருமையை பற்றி சில வார்த்தைகளை எடுத்து கூற உம்மிடையே வருகிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்தியாவிலேயே விலை உயர்ந்த எருமை மாடு என்பது இந்த Anmol என்னும் மூரா இனத்தைச் சார்ந்த மாடுதான். இதன் உரிமையாளர் அதனை பற்றி கூறும்போது, இந்த எருமை அன்மோலின் தாய் ஒரு நாளைக்கு 25 லிட்டர் வரை பால் கொடுத்து சாதனை புரிந்து வந்தது. ஆனால் அதற்கான செலவை சமாளிக்க முடியாமல் தான் கன்றை வைத்து கொண்டு தாய் எருமையை விட்டுவிட்டோம் என்று அவர் கூறுகிறார். ஹரியானாவைச் சேர்ந்த இந்த Anmol என்ற எருமையானது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இது மீரட்டில் நடைபெற்ற அகில இந்திய விவசாயிகள் கண்காட்சி போன்ற விவசாய நிகழ்வுகளில் 8 வயது எருமையான இது கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை பெற்றது. அதன் அசாதாரண மதிப்பான ரூபாய் 23 கோடியால் அனைவரின் புருவத்தினையும் உயரச் செய்தது இந்த எருமை மாடு. இந்த எருமை மாட்டின் அலங்காரத்திற்காகவும் அதன் உரிமையாளரால் தனி கவனம் இதற்கு செலுத்தப்படுகிறது. தினமும் 2 முறை பாதாம் மற்றும் கடுகு எண்ணெயால் இந்த எருமை குளிக்க வைக்கப்படுகிறது. அதனால்தான் அதனுடைய தோல் அவ்வளவு மினுமினுப்பாக மற்றவர் கண்ணுக்கு கவர்ந்திழுக்கும் வண்ணம் இருக்கிறது.
இந்த 23 கோடி விலையுள்ள எருமையின் டயட் நமக்கு இன்னும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அளிப்பதாக உள்ளது. ஒரு நாளைக்கு இந்த அன்மோலுக்கு ஆகும் டயட் செலவு ரூபாய் 1500 என அறியப்படுகிறது. இந்த எருமையானது 1500 ரூபாயை ஒரே நாளில் செலவழிக்கும் அளவுக்கு அப்படி என்னதான் சாப்பிடும் என்று நினைத்து பார்த்தால் அதன் உரிமையாளர் கூறுவது, தினந்தோறும் 1/4 கிலோ பாதாம், 4 கிலோ மாதுளம்பழம், 30 வாழைப்பழம், 5 லிட்டர் பால், 20 முட்டை மற்றும் பசுந்தீவனம், புண்ணாக்கு, நெய், சோயாபீன்ஸ், மக்காச்சோளம் ஆகியவையெல்லாம் இது உணவாக எடுத்துக்கொள்கிறதாம். இதன் உரிமையாளர் கில் என்பவர் ஒரு கட்டத்தில் அன்மோலின் உணவு செலவுக்கு பணம் இல்லாமல் அவரது தாய் மற்றும் சகோதரியை விற்றிருக்கிறார். இந்த எருமையினை 23 கோடி ரூபாய் கொடுத்து வாங்குவதற்கு போட்டிகள் நிறைய இருந்தாலும் கில் அதனை விற்பதற்கு தயாராக இல்லை என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. இந்த எருமையின் தாய் தினமும் 25 லிட்டர் பாலினை கறந்து சாதனை படைத்திருக்கிறது. இந்த எருமையின் விந்தானது வாரத்திற்கு 2 முறை எடுக்கப்படுகிறது. இந்த விந்திற்கு அதிக வீரியம் இருப்பதாக கூறப்படுகிறது. விந்து எடுக்கப்பட்டவுடன் 300 முதல் 900 எருமைகளுக்கு அந்த விந்து செலுத்தப்படும். இந்த விந்தினை கால்நடை வளர்ப்போருக்கு ரூபாய் 250க்கு விற்கிறேன் என்று அதன் உரிமையாளர் கூறுகிறார். அனைத்து கண்காட்சிக்கும் அன்மோலை இவர் கொண்டு செல்கிறார். இதற்கு அவர் செய்யும் செலவை இது போன்ற வியாபாரம் மூலம் அந்த பசு மீண்டும் அவருக்கே தந்து விடுகிறது. அண்மையில் மீரட் நகரில் நடைபெற்ற அகில இந்திய விவசாயிகள் கண்காட்சியில் அனைவரின் பாராட்டையும் அன்மோல் பெற்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது இதன் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த எருமையினுடைய விந்தானது வீரியம் உள்ளதாக உள்ளதனால் அந்த விந்தினை விற்று மாதந்தோறும் ரூபாய் 4 லட்சம் முதல் 5 லட்சம் வரை வருமானம் ஈட்டுகிறார் இதனுடைய உரிமையாளர். இதனை தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராகத்தான் அவர் நினைத்து வளர்த்து வருவதாக மற்றவர்களிடம் பெருமையுடன் அவர் கூறுகிறார். இந்த எருமையின் உடல் நலத்தை பாதுகாக்க தினமும் இதனை 4 கிலோமீட்டர் முதல் 5 கிலோமீட்டர் வரை நடைப்பயிற்சிக்கு இவர் அழைத்துச் செல்கிறார். இதற்கு மசாஜும் தினந்தோறும் செய்துவிடப்படுகிறது. புஷ்கர் கண்காட்சியில் அன்மோலிடமிருந்து 1000 விந்துக்கள் வாங்குவதற்கு ஜெய்ப்பூர் பால் சங்கம் விருப்பம் தெரிவித்திருந்தது.
எப்போதும் இதன் உரிமையாளர் 1000 முதல் 1500 விந்துக்கள் வரை தனது வீட்டில் வைத்திருப்பார். இதுவரை இதன் விந்துக்களை பல மாநிலத்திலிருந்து கால்நடை விவசாயிகள் விலைக்கு வாங்கி சென்றுள்ளனர். வழக்கமான மாடுகளைப் போல அல்லாமல் பிரம்மாண்டமான உடல், மினுமினுப்பான தோல் ஆகியவை பார்ப்பவர்களுக்கு ஆச்சரியமூட்டும் வகையில் இவதன் தோற்றம் அமைந்திருக்கிறது. இதன் அபரிமிதமான எடை மற்றும் குறிப்பிடத்தக்க இனப்பெருக்க திறனால் ஓவர் நைட்டில் இந்தியா முழுவதும் இது ஃபேமஸ் ஆகி இருக்கிறது. இந்த எருமையை வைத்திருப்பது 2 ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள், 10 மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனங்கள் அல்லது நொய்டாவில் ஒரு டஜன் சொகுசு வீடுகள் வைத்திருப்பதற்கு சமமாகும் என்று குறிப்பிடப்படுகிறது. மீரட்டில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் 3 நாட்கள் அகில இந்திய விவசாய கண்காட்சி மற்றும் விவசாய தொழில் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவ்விடத்திற்கு அன்மோலை காண பல்வேறு இடங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் வந்து சென்றனர். பலர் இந்த அன்மோலுடன் சேர்ந்து செல்ஃபி எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியை உத்தரப்பிரதேச விவசாய அமைச்சர் சூரிய பிரதாப் ஷாஹி மற்றும் மாநில அமைச்சர் பல்தேவ் அவுலாக் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆகவே இனிமேல் யாராவது உங்கள் குழந்தைகளை எரும மாடு என்று திட்டுவீர்களா? 23 கோடி மதிப்புடையது அந்த எருமை மாடு. நிச்சயமாக மனிதர்களுக்கு அவ்வளவு மதிப்பு கிடையாது என்பதை நாம் நன்றாக அறிவோம். மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறும் கூடு என்று தெரியாமலா சொல்லி வைத்தார்கள். ஆக அன்மோலை நினைக்கும் பொழுது நாம் எருமை மாடாகவே இருந்திருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.